ஓம் தாரமர் கொன்றையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை பூரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர்மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில பாடல் நாற்பத்தி ஒன்று. புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னீங்கே வந்து தம்மடியார்கள் நடு இருக்க பண்ணினம் சென்னியின் மேல் பத்ம பாதம் பதித்திடவே. வாழ்க்கையில இந்த மனித பிறவி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப துர்லபமான விஷயம். ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய புண்ணிய புண்ணியம் பண்ணி நமக்கு இந்த மனித உடல் மனித மனம் கிடைச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப கடினம். எத்தனையோ பிறவிகளை கடந்து இந்த மனித பிறவியை நாம அடைஞ்சிருக்கோம். இதை வீணடிச்சிடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் பொக்கிஷமாக கருதி பிரசன்ட் is பரமாத்மன் அப்படின்னு சொல்லுவார் ஒரு சுவாமி. ஒரு ஒரு நொடி பொழுதும் அந்த இறைவனுடைய திருவடிகளை பற்றி நாம எண்ணாமல் செலவிட்டு விடக்கூடாது. பாக்கி எல்லா காரியமும் நடக்கும். வேலைக்கு போறது, பணம் சம்பாதிக்கிறது, வீடு வாங்குறது, சமையல் பண்றது, எல்லா காரியங்களும் நடக்கும். ஆனா முதல்ல நாம இறைவனை பற்றி நினைக்க வேண்டும். அவருடைய திருவடிகளை பற்றி கொண்டு மற்ற காரியங்களை செஞ்சோம் அப்படின்னா நம்ம இந்த பிறவி பெருங்கடலை நல்லபடியா கடந்துடலாம். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரும் சொல்றாரு, கையில எண்ணெயை தடவிக்கிட்டு அப்புறமா பலாப்பழத்தை நறுக்கலாம். அதற்கான ப்ரிப்பரேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம எல்லாருக்கும் தெரியும், நல்லா கோவிலுக்கு போறது, இறைவனை பற்றி தியானம் செய்யறது, காலையில சீக்கிரமா எழுந்துக்கிறது, நாள் முழுக்க டிசிப்ளின்டா இருக்கிறது, நல்ல பாராயணங்கள் செய்யறது, நல்ல கிளாஸ் கேட்கறது, சத்சங்கத்துல இருக்கிறது, நிறைய அன்னதானங்கள் செய்யறது, இப்படி பல நல்ல விஷயங்கள் நமக்கு தெரியும். ஆனா இத நாம வாழ்க்கையில கடைபிடிக்கிறோமா அப்படின்னு கேட்டா பெரும்பாலும் நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுறோம்னு தான் சொல்லணும். மத்தவங்க செய்யும் போது நல்லா பாராட்டுவோம், ஐயோ அவங்க ரொம்ப நல்லா சொல்லுவாங்க, சம்ஸ்கிருதத்துலலாம் ரொம்ப எக்ஸ்பர்ட், ராமாயணம்லாம் ரொம்ப நல்லா சொல்லுவாங்க, அப்படி இருப்பாங்க, உபவாசம்லாம் அவ்வளோ கோவிலுக்கு போவாங்க, ரொம்ப உற்சாகமா இருப்பாங்கன்னுலாம் சொல்லுவோம். மற்றவர்களை பற்றி நம்ம பெருமையா சொல்லுவோம். ஆனா நாம வாழ்க்கையில அவற்றையெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா நமக்கு கொஞ்சம் கடினமான விஷயமா தான் இருக்கு. இதற்காகத்தான் முன்னோர்கள் அந்த காலத்துல இருந்து நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சத் சங்கம் சத் சங்கம் சத் சங்கம், இதற்கு ஈடு இணை கிடையாது.
நல்லோர் இணக்கம் அப்படிங்கிறது எப்பவும் நமக்கு வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கணும். இப்ப குழந்தைங்களை வளர்க்கும் போது என்ன சொல்றோம், நல்ல கம்பெனில இருந்தாங்கன்னா நல்லா வளருவாங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கணும், அவங்களுக்கு நல்ல நட்பு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் பசங்க வளரும் பொழுது. ஏன்னா ஒரு நாள்ல பார்த்தோம்னா நம்ம யா எந்த அஞ்சு பேரோட ஆன் அன் ஆவரேஜ் பேசுறோமோ அந்த அஞ்சு பேருடைய லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ், விருப்பு வெறுப்புகள், அவங்களுடைய நடவடிக்கைகள் அத்தனையும் நம்மளை பாதிக்கும். அதனுடைய எஃபெக்ட் நம்ம கிட்ட தெரியும். அவங்களோட அக்ரிகேட் தான் நாம இருப்போம். அதனால கொஞ்ச கால நேரம் வந்து ஒரு மாதிரி மெட்டீரியலிஸ்டிக் பீப்புளோட இருந்து நம்ம வெளியில ஜாஸ்தி போறது, பிரவர்த்திக்கிறதுலயே நம்ம நிறைய நேரத்தை செலவழிக்கிறது, அங்க அது திறந்திருக்காங்களா, இங்க இந்த ஹோட்டல் திறந்திருக்காங்களா, ஒரு நாள் ஃபுல்லா நம்ம ஃப்ரீக் அவுட் பண்ணணும், நம்ம போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வரணும், இது போறாது அது இப்படியே பேசிட்டு இருந்தோம்னா நம்ம கிட்ட இருக்கிற கொஞ்ச நஞ்ச விஷயங்களும் நல்ல விஷயங்களும் போய் நாமும் இதன் மயமா ஆயிடும். அதை பத்தி கவலையும் படமாட்டோம். ஐயோ டைம் வேஸ்டா போகுதே அப்படிங்கிற ஃபீலிங் கூட நமக்கு இருக்காது. அப்புறமா திடீர்னு பகவான் முதுகுல ஒரு அடி கொடுக்கும் பொழுது திடீர்னு முழிச்சுப்போம், ஆஹா இவ்வளோ கால தூரம் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோமேன்னு. வேஸ்ட் பண்ணும்போது நமக்கு அதை பத்தின கஷ்டமே தெரியாது. நல்லா தானே இருக்கு லைஃப், தினம் பார்ட்டிக்கு போறோம், அங்க போறோம், இங்க போய் சாப்பிட்றோம், அங்க போய் சாப்பிட்றோம், நிறைய போன்ல பாக்குறோம், டிவி பாக்குறோம், நல்லா தானே போயிட்டு இருக்கு லைஃப். ஹாப்பியா இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம், யாரையும் நம்ம ஹர்ட் பண்ணாம இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம் இப்படின்னு சொல்லி நம்மள நாமே ஏமாத்திப்போம். ஆனா நல்ல சத்சங்கத்துல இருக்கிறது அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். இது நம்மளுடைய நம்மளுடைய பெரிய பெரிய மகான்கள் பாரத தேசத்துல வளர்ந்தவங்க இதை பத்தி சொல்லாதவங்களே கிடையாது. விவேக சூடாமணியில ஆதிசங்கராச்சாரியார் சொல்றார், துர்லபம் திரயமேவை தத்து. முக்கியமான மூணு விஷயங்கள் வந்து திரயமேவை தத்து, இந்த மூன்றும் கிடைத்தற்கரியவை. எவை? தேவானுகிரக ஹேத்துகம். நம்மளுக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகம் வேணும் அப்படின்னா, பரிபூர்ண அருள் வேணும்னா இந்த மூணு தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம், துர்லபமான விஷயம். இதுதான் நமக்கு ஹேத்துவா இருக்கும் தெய்வத்தின் அனுகிரகத்தை பெறறதுக்கு. இறை அருளை பெறுவதற்கு இவை மூன்று மிக முக்கியம். மனுஷ்யத்துவம், மனித பிறவி அப்படிங்கிறது மிகவும் அரிதானது. முமுக்ஷுத்துவம், முக்தியை அடைய வேண்டும் என்கின்ற இச்சா, என்கின்ற ஆசை, அதுக்குதான் முமுக்ஷுத்துவம்னு பேரு. அதுவும் மிக அரிது. முக்கியமா என்ன சொல்றாரு, மகாபுருஷ சம்ஸ்ரயக, நல்லோர்களின் இணக்கம். என்ன கேட்டா இப்ப நம்மளுக்கு காலையில எந்திரிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம், பிரம்ம முகூர்த்தத்துல படிக்கிறது, தியானம் பண்றது, இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம் நம்மளுக்கு நல்லா தெரியும். ஆனா அதை ஒரு நாளை பொழுது நம்மளால பிராக்டிஸே பண்ண முடியாது. தினம் நினைச்சுப்போம், நாளையிலேருந்து நான் சீக்கிரம் எந்திரிச்சிருவேன், நாலு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் இந்த கிளாஸ் கேட்பேன், எல்லாம் நிறைய பேசுவோம். ஆனா வந்து இதை ஃபாலோ பண்ணணும்னா ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம் என்னன்னா, இதை யாரு கடைபிடிக்கிறாங்களோ அவங்களோட இணக்கத்தோட இருக்கணும். நம்ம அவங்களுடைய சத்சங்கத்துல இருந்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியா வரும். இதே குழந்தைங்களை விவேகானந்த கேந்திரா கேம்புக்கு அனுப்புறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு வாரம் பதினஞ்சு நாட்கள் அங்க போய் அந்த ரொட்டீன்ல காலைல அஞ்சரை மணிக்கு சூரிய உதயம், அரை மணி நேரம் யோகா, நேர கணக்குப்படி இருந்தது, டிசிப்ளின் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அதுக்காக தான் இந்த மாதிரியான கேம்ப்ஸுக்கெல்லாம் நம்ம பெரியவங்களே நம்ம போறது. ரிஷிகேஷ்ல போய் அந்த கேம்ப், இந்த கேம்ப், பகவத்கீதா கேம்ப் எல்லாம் போறது. அந்த சத்சங்கத்துல இருக்கும் பொழுது அவர்களோடு சேர்ந்து எழுந்து நல்ல எண்ணங்களை எண்ணி நல்ல செயல்களை செய்து அப்படியே நம்ம நம்ம பழக்கப்படுத்திக்கிட்டோம்னா ரீசார்ஜ் ஆகி ரீஜெனரேட் ஆகி திரும்ப வீட்டுக்கு வந்து அதே கடைபிடிக்க நாம இது பண்ணுவோம், முயற்சி செய்வோம். அங்க ஒரு ரெண்டு வாரம் செலவு பண்ணியிருந்தா கூட இன்னொரு இங்க வந்து ஒரு ரெண்டு வாரம் அதனுடைய சார்ஜ் போறதுக்குள்ளார நம்ம அதை பழக்கப்படுத்திட்டோம்னு சொன்னா அதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கையில அது ஒரு பெரிய ஹேபிட் ஆகி நம்ம கூடவே அது தக்கும், நம்ம கூடவே இருக்கும். அந்த ஹேபிட் போகவே போகாது நம்ம விட்டு. சோ அப்படிதான் வந்து தாயுமானவரும் பாடுறாரு, அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்தெய்தும் பராபரமே. அம்மா, நீ என்னை வந்து சத்சங்கத்துல மாத்திரம் நீ என்னை வச்சுட்டேன்னா போதும், அதுக்கு மாத்திரம் எனக்கு யோக்கியத்தையே கொடு, என்னை வந்து அதுல வந்து சத்சங்கத்துல ஈடுபடவை, அப்புறமா என்ன நடக்கணுமோ என்ன முக்தியெல்லாம் வந்து சர்வசாதாரணமான விஷயமாக என்னை தேடி வரும், தானே வந்து எய்தும் பராபரமே அப்படின்னு பாடுறாரு. திருவள்ளுவரும் சொல்றாரு, மனம் தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனம் தூய்மை தூவா வரும். மனம் தூய்மை, மனசுல சித்த சுத்தி, நம்ம மனசுல வந்து அழுக்கான எண்ணங்கள்லாம் போகணும் அப்படின்னு சொன்னா நல்லவர்கள்ட்ட சேர்ந்து நல்ல விஷயங்களை பத்தி நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம்னா அதன் மயமாவே ஆயிடும். எதை நம்ம பாக்குறோமோ எதை நம்ம பேசுறோமோ அதன் மயமா தான் நம்ம புத்தியும் வேலை செய்யுது. ஷார்ட்ஸ் பார்த்துட்டே இருந்தா, இல்ல வந்து ஏதோ தேவையில்லாத படங்களை பார்த்துக்கிட்டே இருந்தா, ரொம்ப வயலன்ஸ் பார்த்துக்கிட்டே இருந்தா அதன் மயமா ஆயிடுறோம். இதே நல்ல ஒரு இணக்கத்துல நல்ல விஷயங்களை பேசி நல்ல உற்சாகமாக இருக்கவங்களோட நம்ம பழகும் பொழுது அந்த உற்சாகம் நம்மையும் பற்றி கொள்ளும். நம்ம கிட்ட சோம்பல் வராது, மற்றவங்களை பத்தி தேவையில்லாம புரணி பேச வேண்டிய அவசியம் இருக்காது, பயனுள்ள சொற்களே நம்மளுடைய வாயிலிருந்து வரும். யார்கிட்டயாவது பேசினோம்னா கூட பாசிட்டிவா பேசுவோம், புலம்ப மாட்டோம், பழைய கதைகளை சொல்ல மாட்டோம். ரொம்ப நல்லபடியாக நம்முடைய நேரத்தை நாம் செலவழிப்போம். மனம் தூய்மை, செய்வினை தூய்மைங்கிறது பேச்சு செயல் ரெண்டுத்துலயும் இருக்கக்கூடிய தூய்மை. இது ரெண்டும் எதனால வரும்னு கேட்டா இனம் தூய்மை தூவா வரும். நம்ம யாரோட சேர்றோமோ அந்த சத்சங்கத்தின் காரணத்தினால்தான் வரும். இப்ப நமக்கு இறை அருளை பெறணும்னா அதற்கான பாத்திரத்தா இருக்கணும் இல்லையா? அதற்கான யோக்கியத்தா நமக்கு இருக்கணும். எப்படி வந்து வயல்ல வரப்பு போட்டாதான் அதுல தண்ணி நிற்கும், இல்லாட்டினா வெளியில ஓடி போயிடும். வரப்ப சரியா பண்ணிட்டு அப்புறம் தான் அதுல தண்ணி ஃபில் பண்ணுவாங்க. அதே மாதிரி அடியார்களுடைய இண சேர்க்கையோட நம்ம இருந்தோம்னு சொன்னா, யாரெல்லாம் வந்து ஒரு நல்ல ஸ்பிரிச்சுவல் லைஃப் வாழறாங்களோ, ஆன்மீக சாதகர்களாக இருக்காங்களோ, அவங்கள தேடி பிடிச்சி அவங்களோட நம்ம இணக்கமா இருந்தோம்னு சொன்னா, இது படிச்சீங்களா, நேத்திக்கு நான் திருவாசகம் முற்றோதலுக்கு போயிருந்தேன், இது ரொம்ப நல்லா இருந்தது, இந்த பாயிண்ட் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சு, இப்படியே பேசி பேசி நம்முடைய மனம் செயல் எல்லாம் இறை ஆகாரமாக ஆகும். அதுவே இறைவனை பற்றிய சிந்தனையே நம்முடைய மனதில் ஓங்கி இருக்கும். அதேதான் இங்க அபிராமி பட்டரும் பாடுறாரு. இந்த புண்ணியம் செய்தனமே அப்படிங்கிறத வந்து கீழே எடுத்துக்கணும். நம்ம இப்ப ஆரம்பிக்கும் போது மனமே, மனத்தை பாத்தி சொல் பார்த்து சொல்றாரு. மனமே புது பூங்குவளை கண்ணியும். புது பூங்குவளைனா அன்றலர்ந்த பூங்குவளை. பூங்குவளைங்கிறது வந்து ப்ளூ லோட்டஸ், நீலோத்பலம் அப்படின்னு சொல்லுவோம். அதை போன்ற கண்களை உடையவள். நீலோத்பல மலரை போல அன்றலர்ந்த புதிதாக பூத்த அந்த நீலோத்பல மலரை போல கருங்குவளை மலரை போன்ற கண்களை உடையவளாகிய அபிராமி அன்னையும் செய்ய கணவரும், செய்யன செம்மையான நிறமுடைய சிவபெருமானும், கணவர்னா அம்மாவுடைய கணவராகிய துணைவராகிய சிவபெருமானும். அவர் எப்படி இருக்காரு, நமக்கு மனசுல எழுந்தருளணும் அப்படின்னு சொன்னா அந்த காட்சி வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா. அம்மாவை நம்ம எப்படி நினைப்போம், நல்ல கிரீடம் வச்சு தலையில நல்லா வந்து கரு கருன்னு முடியோட நல்லா அவளுடைய மூக்குத்தி மின்னுவதும் அவளுடைய காதில் தாடங்கத்தையும் கழுத்துல அட்டிகையும் அந்த மாதிரிலாம் நம்ம நினைப்போம் இல்லையா. நல்ல பட்டு வஸ்திரம் அன்னை தியானிக்கும் பொழுது அந்த மாதிரிதான் நம்ம யோசிப்போம் இல்லையா. அதே மாதிரி சிவபெருமானும் சிவந்த நிறம் உடையவராக நல்ல அணிகலன்கள்லாம் அணிஞ்சு அன்னையின் கணவராக ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கோலத்துல சிவபெருமானும் அபிராமி அன்னையும் கூடி நம் காரணத்தால், நான் என் மேல பெரிய கருணை கொண்டு அப்படின்னு பாடுறாரு. நம்மன்னு சொல்லும் போது என்னுடைய உடல் மனம் எல்லாத்தையும் சேர்த்துங்கனால நம் அப்படிங்கிறத ஒரு பணிவுக்காக சொல்றார். நம் காரணத்தால், என் காரணத்தால் சொல்லலாம், நம் காரணத்தால், வேற ஏதோ விஷயத்துக்காக இல்லை, என்னக்காக, நான் என்னையும் ஒரு ஆளுன்னு நினைச்சு, என்னையும் ஒரு அவருடைய அவங்களுடைய குழந்தையா நினைச்சு என்னுடைய காரணத்துக்காக நன்னி இங்கே வந்து, நன்னி அப்படின்னா அவர்களாக விரும்பி அருள் புரியணும்னு ரொம்ப ஆசை ஆசையா ஓடி வந்து என்ன பண்ணாங்க, இங்கே வந்து, அங்க இருக்கல கைலாசத்துல இருக்கல, வேற எங்கேயோ உட்காந்துட்டு அருள் புரியல, இங்க நம்மிடையே வந்து இங்கே இருக்கும்படி வந்து தம் அடி அடியார்கள் நடு இருக்க பண்ணி.
அவர்களுடைய அடியார்கள் அவர்களுக்கு இடையே நாம் இருக்கும்படி செய்து நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் இல்லையா, அதுதான் வந்து ரக்ஷ. அடியார்களுடைய நடுவே இருந்தா என்னுடைய ஒண்ணும் கெட்டு போகாது. நான் வந்து பெரும் செல்வத்தை உனக்கு கொடுக்க போறேன்ப்பா, நிறைய அருள் கொடுக்க போறேன். ஆனா அந்த அருள் திருட்டு போகாதபடி, அந்த செல்வம் திருட்டு போகாதபடி நீ ஜாகிரதையா வச்சுக்கணும், உன்னுடைய மனசை ஜாகிரதையா வச்சுக்கணும்னா நீ வந்து அடியார்கள் கூட இருந்தா அதை வந்து ஜாகிரதையா ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறதுனால பெரும் கருணையோட அவர்களுடைய அடியார்களின் நடுவே நான் இருக்கும்படியாக செய்து அவர்களுக்கு பணிவிடை செய்து அவர்களோடு நன்கு உறவாடி ரொம்ப சந்தோஷமாக நான் இருக்கும்படி செய்து நம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே, என்னுடைய தலையில அவர்களுடைய தாமரை திருவடிகள், பத்ம பாதம்னா சென்னினா தலை, என்னுடைய தலையின் மேல் அவர்களுடைய தாமரை திருவடிகளை நன்கு பதித்து நன்கு நிலையாக நிறுத்தி வைத்தனர். எவ்வளவு கருணை! உம் அம்பாளுடைய திருவிழிகள் எப்படி இருக்கு? நீலோத்பல மலர் போல, கருங்குவளை பூ மலர்கள் போல. அதுவும் நேத்திக்கு பறிச்சு வச்ச மலர் இல்ல, இன்று அன்றலர்ந்த மலர், இன்னைக்கு பூத்த புதிய பூ போல இருக்கக்கூடிய திருவ திருவிழிகளை உடைய அபிராமி அன்னை சிவபெருமானோட கூடி நம் பொருட்டு மிகவும் விரும்பி இவ்வுலகத்திற்கு வந்து அவர்களுடைய அடியார்களின் நடுவே நான் இருக்கும்படி செய்து மிகவும் பாலித்து அருள் பாலித்து, எப்படி அருள் பாலின பாலனை பண்ணா, நல்ல அடியார்கள் நடுவுல இருக்க பண்ணா, நல்ல ரொட்டீன்ல நான் இருக்கேன், ரொம்ப ஆனந்தமா இருக்கேன், காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் நல்ல ரொட்டீன்ல இருக்கேன், நல்ல விஷயங்களை பேசுறேன், நல்ல விஷயங்களை கேட்கிறேன், நல்ல செயல்களை செய்யறேன், எப்பேற்பட்ட பேர் ஆனந்தமா இருக்கேன். நம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே, அப்படி அம்பாளும் சிவபெருமானும் என்னுடைய தலையின் மீது அவர்களுடைய திருப்பாதங்களை பதித்து எனக்கு அருள் பாலிக்க புண்ணியம் செய்தனமே, என்ன புண்ணியம் செய்தாயோ மனமே அப்படின்னு மனதை நோக்கி பாடுற மாதிரி இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா பாடுறார் அபிராமி பட்டர். அம்மா நீ எப்படி அருள் புரிஞ்சிருக்க, உன்னுடைய அடியார்கள் கூட்டத்துல என்ன வச்ச, நீ வந்து எனக்கு உன்னுடைய தலையை என் திருப்பாதத்துல வச்சு எனக்கு காட்சி கொடுத்து எப்பவும் நான் உண்மயமாக இருக்கும்படி அறத்தை கடைபிடிக்கும்படி காலை நைட்டு வரைக்கும் உன்னுடைய விஷயத்தையே நான் ஒருத்தருடைய வீண் பேச்சுக்கு நான் போறதில்லை, மத்தவங்களை பத்தி புரணி பேசவோ வேண்டாத செயல்களை செய்யவோ வேண்டாத காலத்தை கழிக்கவோ எனக்கு ஒரு விஷயமும் இல்லை. எல்லா நேரமும் உன்னுடைய அருட் சத்சங்கத்தில் இருக்கிறேன். என்னே புண்ணியம் அம்மா, நீ எனக்கு எப்படி அருள் பாலிச்சிருக்க அப்படின்னு பாடுறாரு அபிராமி பட்டர். இன்னொரு முறை இந்த பாடலை பாடலாம். புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியம் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம்மடியார்கள் நடு இருக்க பண்ணினம் சென்னியின் மேல் பத்ம பாதம் பதித்திடவே ஓம் சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.